ஹாய், நான் மேகலா. ஆவணி மாதத்தில் வர திருவோண நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யணும். இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி வருது. வழிபடும் நேரம் காலை 7:10 இருந்து 8:10க்குள்ளே பூஜை பண்ணணும். விஷ்ணு எடுத்த 24 அவதாரங்களில் முதல் 10 அவதாரம் தசாவதாரம். 10 அவதாரத்தில் ஐந்தாவது அவதாரமாக வருவது வாமன அவதாரம். விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்த நாள் ஆவணி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரத்தில் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். இந்த அவதார தினத்தையே கேரளாவில் ஓண நட்சத்திரமாக கொண்டாடுறாங்க. இந்த ஓணம் பண்டிகை வாமன அவதாரம் காசியப்பன், அதிதி இவர்களுக்கு வாமன உருவில் பிறந்து மகாபலி சக்கரவர்த்தியை யாசித்து தானம் கேட்டு அவரை வதம் செய்வது. மகாபலி சக்கரவர்த்தி மறைந்த இந்த நாளில் கேரளாவில் பூக்கோலம் போட்டு திருவோண பண்டிகை கொண்டாடுவாங்க. இந்த நாளில் திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகிறதுக்கு வாழைப்பூ கலசம் வச்சு மருதாணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க பாலாடை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. Thank you.